ம். சரிங்கண்ணா. இப்போ வந்து இதை நட்டுட்டீங்க. இப்போ நட்டு வந்து தொடர்ந்து தண்ணி கட்டினே இருக்கணுங்களா?
ஆமாம்,
ஆமாம், 7 மாதத்து வரைக்கும் தண்ணி, 6 மாதம் கம்பல்சரி தண்ணியோடு இருக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் இது ட்ரை ஆகி ஆகி கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போது 6 மாதத்து வரைக்கும் தண்ணியில் ஃபுல்லாக தண்ணி இருக்கணும்.
தண்ணியோடு இருக்கணும், தண்ணியோடு இருக்கணும்.
டெய்லி இறைப்பீங்களா?
டெய்லி அரிப்போம்.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி 6 முறை உரம் போடுவோம், மாதத்துக்கு ஒரு முறை.
இப்போ இதுக்கு வந்து 6 முறை, ஒரு மாதத்துக்கு ஒரு முறை.
ஸ்ப்ரே ஒரு முறை.
இப்போ அந்த மருந்து அடிக்கிறது?
அதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுற வேலை இல்லை.
அதெல்லாம் கிடையாது,
ஆடு மேயாது, மாடு மேயாது, எலி வெட்டாது,
ம் ம் ம். எந்த தொல்லையும் கிடையாது.
எந்த தொல்லையும் கிடையாது.
எந்த தொல்லை எங்களுக்கு அது இல்லாதனால தான் நாங்கள் இந்த பயிர் வைக்கிறோம்.
இப்போ வந்து எந்த தொல்லையும் இல்லாத இருக்கிறதுனால இந்த பயிர் வந்து நீங்கள் தாராளமாக வைக்கிறீங்க.
தாராளமாக வைக்கிறோம்.
6 மாதம் கடந்து அதுக்கு அடுத்த மாதம் இன்னும் எத்தனை மாதம் இது வந்து இந்த பயிர் வந்து நம்ம எடுக்கிறதுக்கு வரும்?
10 மாதம் 10 மாதம்
10 மாதம்.
10 மாதம் 10 மாதம்
அந்த 10 மாதத்தில் வந்து நம்ம எப்படி இதை எடுக்கணும்? இதை வந்து தண்ணி காய விடணுங்களா?
காய விட்டு தான் ஆகணும்.
ஆமாம், காய விட்டு.
ம்
அறுப்பறுக்கிற மிஷினை விட்டு மேலே சோகைங்களை கட் பண்ணிவிட்டு சோகைகள்லாம் வாரி.
ம்.